பூஜை அறையில் கட்டாயம் வைக்க வேண்டிய படங்கள் எது? எந்த சாமி படங்களை எந்த திசை பார்த்து வைக்கணும்? எந்த சாமி படம் இல்லை சிலையை வீட்டில் வைக்கக்கூடாது? பூஜை அறையை பராமரிக்கிறது எப்படி? சிலைகளை எப்படி வழிபட வேண்டும்? வீட்டில் வைக்க வேண்டிய சுவாமி படங்கள் எது? எந்திர வழிபாடு செய்யலாமா? பூஜை அறையில் வைக்க வேண்டிய படங்கள் எது? பூஜை அறையில் என்ன வண்ணம் இருக்க வேண்டும்? பூஜை அறையில் வாஸ்துப்படி விளக்குகள் எப்படி இருக்க வேண்டும்? பூஜை அறைக்கான கதவுகள் எப்படி அமைக்க வேண்டும்? அப்படிங்கிற இந்த கேள்விக்கான பதில்களை இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக முழுமையாக தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி கேள்விகள் இருந்தால் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பூஜை அறை பராமரிப்பை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம இன்றைக்கி அதிக பேர் வாடகை வீட்டில் தான் இருக்காங்க, சொந்த வீட்லேயும் இருக்காங்க. இப்படி வசிக்கக்கூடிய இடத்துல நம்ம காக்கக்கூடிய தெய்வத்திற்கு அப்படின்னு தனியாக ஒரு இடம் ஒதுக்கணுங்க. தெய்வத்தோட அருள் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் அனைத்து நலன்களையுமே பெற முடியுங்க. சில வீடுகளில் தனியாக பூஜை அறை அப்படிங்கிறது இருக்குங்க. ஆனால் வாடகை வீடுகளில், சிறிய வீடுகளில் இருக்கிறவங்களுக்கு இப்படியான பூஜை அறை அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. சின்ன இடத்தை மட்டும்தான் வழிபாட்டுக்காக ஒதுக்கி வைப்பாங்க. அப்போ நாங்கள் என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போல்லாம் ரெடிமேடாக பூஜை அறைன்னு சொல்லி சின்னதாகவே விற்கிறாங்க. அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். பூஜை அறை எப்படி இருந்தாலும் எந்தெந்த சுவாமி படங்களை வீட்டில் வைக்க வேணும், பூஜை அறையை எப்படி பராமரிக்க வேணும் அப்படின்னு பல சந்தேகங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட சந்தேகங்களை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பூஜை அறை பராமரிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே தெய்வ படங்களை நாம் வைக்கிறதுக்காக ஒதுக்கி இருக்கும் இடம் சின்னதோ பெரியதோ, ஆனால் அந்த இடம் சுத்தமாக நல்லா நறுமணம் நிறைஞ்சதாக இருக்கணுங்க. பூவெல்லாம் வச்சு அதை அழுகி போய் ஸ்மெல் வந்து, அதே மாதிரி நைவேத்தியம் வச்சு அதை எடுக்காமல் அதுவும் ஸ்மெல் வந்து, அந்த மாதிரி கண்டிப்பாக பூஜை அறையை வச்சிருக்கவே கூடாது. சுவாமி படங்களை கிழக்கு இல்லைன்னா மேற்கு வடக்கு இந்த மாதிரி திசைகளை நோக்கி தான் இருக்கணும். இந்த தட்சிணாமூர்த்தி, நடராஜர் இந்த மாதிரி சுவாமி படங்களை மட்டும் தெற்கு நோக்கி வைக்கலாங்க. அதே மாதிரி இறந்தவங்களோட படங்களை பூஜை அறையிலோ அல்லது சுவாமி படங்களோட சேர்த்து கண்டிப்பாக வைக்கக்கூடாது. நம்மளோட முன்னோர்களை வைத்து வழிபட்ட படங்கள் இருந்தால் அவைகள் நன்றாக இருந்தால் மட்டும்தான் நாமும் வழிபட பயன்படுத்தணுங்க. ஒருவேளை அது இல்லைங்க கொஞ்சம் கிழிஞ்ச மாதிரி இருக்குது, இல்லை கண்ணாடி போயிருக்கு, இல்லை மேலே லைட்டாக அந்த மரம் இது உடஞ்சிருக்குது, நாங்கள் வந்து அதை வந்து சரி பண்ணி திரும்பவும் வந்து கும்பிடலாமா, இல்லை வந்து எங்களுடைய முன்னோர்கள் இது வந்து கும்பிட்டதுனால அந்த படங்களையும் நாங்களும் வச்சுருக்கணும்னு விரும்புகிறோங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தயவு செஞ்சு இந்த மாதிரி சேதமடைந்த சுவாமி படங்களை இல்லைன்னா சிலைகளை வீட்டில் வச்சு வழிபடவே கூடாதுங்க. அப்படி வழிபட்டிங்கன்னா ரொம்ப பிரச்சனைகளும் சண்டை சச்சரவுகளும் ஏற்படுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சிலைகளோட வழிபாடுங்க. இந்த சிலைகளை வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த சிலைகளை நீங்கள் எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. சிலைகள் வச்சு வழிபடுவதாக இருந்தீங்கன்னா அது சின்னதாக இருக்கணுங்க, ரொம்ப பெரிய சிலையாக இருக்கக்கூடாது. தினமுமே அபிஷேக அலங்காரம் ஆராதனைகள் செய்து நைவேத்தியம் படைத்து வழிபட முடியும் அப்படின்னா மட்டும் சிலைகளை வச்சு வழிபடணுங்க. ஒரு கோவிலுக்கு சென்று அங்குள்ள சுவாமி படங்களை வாங்கி வந்து வீட்டில் மாட்டி வைத்தா போதும், அந்த தெய்வம் நம்முடைய வீட்டில் நிலை பெற்று இருக்கும் என நினைக்கக்கூடாது. அந்த தெய்வத்திற்குரிய மந்திரம் பதிகங்களை தொடர்ந்து நம்ம படிக்கணும். அந்த மாதிரி செய்துக்கிட்டே இருந்தோம்னா அந்த ஒளியினால் ஈர்க்கப்பட்ட அந்த தெய்வ படத்திற்கு உரு ஏறி அந்த தெய்வத்தின் அருள் நிறைந்திருக்கும். உரு ஏற திரு ஏறும் அப்படின்னும் சிலரோட வீடுகளில் தெய்வ படங்கள் தங்களோட பேசுவதை போல இருப்பதற்கு இதுதாங்க காரணம். அதே மாதிரி அனைத்து சுவாமி படங்களையும் வைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அடைச்சி சுவாமி படங்களையோ இல்லைன்னா ஒரு படத்தின் மீது மற்ற படங்களை சொருகி வைக்கிறதோ கூடாது. வீட்டில் வைத்துள்ள படத்தின் படம் தெளிவாக தெரியும்படி சுவாமி படங்களை வைக்கணுங்க. சரிங்க, வீட்டில் வைக்க வேண்டிய சுவாமி படங்கள்லாம் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? புதிதாக வீட்டுக்கு குடியேற போகிறோம் அப்படின்னா, வீட்டில் கிரகப்பிரவேசம் செய்ய போகிறோம் அப்படின்னா கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா 5 தெய்வங்கள் ஒன்றா இருக்கக்கூடிய படம் ஒன்றை கொடுப்பாங்க. இதில் நடுவில் விநாயகர் இருப்பாங்க, 2 பக்கத்துலேயும் சரஸ்வதி மகாலட்சுமி, அவங்களுக்கு அருகில் ஒரு புறம் திருப்பதி பெருமாள், மற்றொரு புறம் முருகப்பெருமான் இருப்பது போல இருக்கும். இந்த படத்தை வீட்டில் வைத்து வழிபடலாங்க. வீட்டில் வினைகளை தடைகளையும் விளக்குபவர் சரஸ்வதி தேவி, அறிவு ஞானம் கலைகளில் தேர்ச்சி இதெல்லாம் கொடுக்கறவங்க. மகாலட்சுமி செல்வ வளங்களை கொடுக்கக்கூடியவர். திருப்பதி பெருமாள் குடும்ப ஒற்றுமையையும் தரக்கூடியவர். மகிழ்ச்சி செல்வத்திற்கும் உயர்விற்கும் காரணமாக இருக்கக்கூடியவர். கையில வேலுடன் இருக்கும் முருகப்பெருமான் நமக்கு எந்த பிரச்சனை என்றாலும் யாமிருக்க பயமேன் என ஓடி வந்து அருள் செய்து வெற்றிகளை தரக்கூடியவர். இந்த அத்தனை நலன்களும் ஒன்று சேர கிடைக்க செய்யும் இந்த சுவாமி படத்தை வீட்டில் வைத்து வணங்குவது சிறப்பானதுங்க.
அதே மாதிரி அம்மன், சிவன் இந்த மாதிரி தெய்வங்களை வந்து இஷ்ட தெய்வங்களாக வந்து இருந்தால் அந்த தெய்வ படங்களையுமே வீட்டில் வச்சு வழிபடலாம். திருப்பதி பெருமாள் படங்கள் வீட்டில் வைத்திருப்பது மிக மிக நல்லதுங்க. தாராளமாக வைங்க. ஒரு சிலர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எந்திர வழிபாடு வந்து செய்வாங்க. இந்த எந்திர வழிபாடு வீட்டில் செய்யலாமா இல்லை கூடாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவக்கிரகங்களின் படங்களை வீடுகளை வைத்து வழிபடக்கூடாது. நவக்கிரக தோஷம் இருந்தால் அந்த கிரகத்திற்குரிய தெய்வத்தை வழிபட்டு வரலாம். காளி தேவி, நரசிம்மர் இந்த மாதிரி உக்கிர தெய்வங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களோட படங்களை வீட்டில் வந்து வச்சு வழிபடக்கூடாது. இந்த தெய்வங்கள் உக்கர வடிவம் கொண்டதற்கு காரணமே தன்னை சரணடைந்த பக்தர்களை காக்கிறதுக்காக மட்டும்தான். அதனால் இந்த தெய்வங்களின் உருவங்களை வீட்டில் வச்சு வழிபடலாங்க. எந்த தெய்வத்தின் படம் வீட்டில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் குலதெய்வத்தின் படம் நிச்சயம் வீட்டில் இருக்க வேண்டும். குலதெய்வத்தின் படத்திற்கு தினமும் பூ போட்டு கற்பூரம் காட்டி ஏதாவது நைவேத்தியம் படைத்து வழிபடுவது குடும்ப நலனை சிறக்க செய்யும். எந்திரங்களை வீட்டில் வழிபடலாம். ஆனால் அந்த எந்திரத்தில் அடைக்கப்பட்ட தெய்வத்திற்கு எவ்வளவுதான் தினமும் மந்திர ஜபம் செய்து வழிபட்டு வந்தாலும் 12 ஆண்டுகள் மட்டும்தான் சக்தி இருக்குங்க. அதுக்கப்புறம் அது சாதாரண தடம், அந்த வெறும் எந்திரமாக மாறிடும். அப்படி மாறினதுக்கப்புறம் ஏதாவது துர்சக்தி வீட்டில் இருந்தால் அதை ஈர்த்து வைத்து கொள்ளும். நல்ல சக்தியை பூஜை செய்வதற்கு பதிலாக துர்சக்தியை பூஜை செய்யும் நிலை ஏற்பட்டுவிடும். இதனால் முடிந்த வரைக்கும் இந்த எந்திர பூஜை அறைகளில் வச்சு வழிபடுவதை தவிர்க்கிறது ரொம்பவுமே வந்து நல்லதுங்க. அடுத்ததாக வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால், இந்த பூஜை அறையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த சாமி படங்களை வைக்கக்கூடாது, ஏன் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. பூஜை அறையில் நாம் வணங்கும் சாமி படங்களை வச்சு தான் நமது வாழ்க்கையில் தரமும் உயரும். பூஜை அறையோட எந்த உருவங்களை வைக்க வேண்டும், எந்த உருவங்களை வைக்கக்கூடாது அப்படின்னு சில சாஸ்திர கருத்துக்களும் இருக்குதுங்க. அதை முறைப்படி பின்பற்றினாலே எப்போதும் நன்மையே நடக்குங்க. சனீஸ்வர பகவானோட படங்களை வந்து பார்த்திங்கன்னா இல்லங்களில் அல்லது பூஜை அறையில் வைக்கக்கூடாதுங்க. நடராஜரோட உருவப்படத்தை வீட்டில் வைக்கக்கூடாதுங்க. கடவுளின் உருவமானது ரொம்ப ஏழ்மையாக இருந்தால், அதாவது மொட்டை இல்லைன்னா கோவணம் இந்த மாதிரி கட்டிய முருகப்பெருமானோட படத்தை வந்து வீட்டில் பூஜை செய்கிறது வந்து கூடவே கூடாதுங்க.
கோபமாக இருக்கக்கூடிய காளியின் படத்தை வீட்டில் வைத்து பூஜிக்கக்கூடாது. அப்படி வீட்டில் வச்சு பூஜை செஞ்சீங்க அப்படின்னா வீட்டில் காரணமே இல்லாத பிரச்சனைகள் ஏற்படும். அது எதனால ஏற்படுது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறதே நம்மளால் முடியாதுங்க. அதே மாதிரி கோபமாக உக்கிரமாக இருக்கக்கூடிய தெய்வ படங்களை வந்து வீட்டில் வந்து கண்டிப்பாக வந்து வச்சிருக்கக்கூடாதுங்க. அப்படி வைக்கிறது வீட்டில் வந்து நெகட்டிவ் தாட்ஸை தான் வந்து அதிகப்படுத்துங்க. அதே மாதிரி வந்து தலைக்கு மேல் வந்து வேல் இருக்கும் முருகனின் படத்தை பூஜை அறையில் வைக்கக்கூடாது. ருத்ர தாண்டவமாடும் உருவம், கொடூர பார்வை உள்ள உருவம், தவம் செய்யும் மற்றும் தலைவிரி கோலங்களில் உள்ள சாமி படங்களை வீட்டில் வச்சு பூஜை செய்யக்கூடாதுங்க. இது மட்டும் இல்லாமல் வீட்டில் உடைந்த சிலைகள், சிதைந்த சாமி சிலைகள், கிழிந்த உருவப்படங்கள் இதெல்லாம் வீட்டில் வச்சு பூஜை செய்யக்கூடாதுங்க. பூஜை அறையிலோ வீட்லேயோ தெய்வ படங்களை கிழக்கு நோக்கி வைக்கணும். வணங்குறவங்க தெற்கு பகுதியில் வடக்கு திசையை பார்த்தவாறு அமர்ந்து வணங்கலாம். தெற்கு நோக்கி தெய்வ படங்களை வைக்கக்கூடாது. கிழக்கு பக்கம் முடியாவிட்டால் தெற்கு பக்கத்தை தவிர பிற திசைகளை வந்து பார்த்த மாதிரி சாமி படங்களை வந்து வச்சுக்கலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தெய்வ படங்களை நம்ம பூஜை அறையில் வைக்க வேண்டிய படங்கள் இந்தந்த தெய்வ படங்களை தான் வைக்கிறது சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, விநாயக பெருமான், வள்ளி தெய்வானையோட கூடிய முருகப்பெருமான், ஸ்ரீ மகாலட்சுமி கூடிய பகவான் நாராயணன், அம்பிகையோடு கூடிய சிவபெருமான், பசுவோடு அல்லது ராதையோட கூடிய கிருஷ்ணர், காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, பால திரிபுர சுந்தரி, லலிதா அம்பாள், அஷ்டலட்சுமி இந்த மாதிரி படங்களும், குரு சாய்ராம், ராகவேந்திரர், யோகிராம் சூரத்குமார், இல்லைன்னா வணங்குற ஒரு குரு இந்த மாதிரியான பூஜை அறையில் வைக்கணுங்க. அதே போல் கல்வி ஞானத்துக்கு அதிபதியான சரஸ்வதி பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்கணுங்க. குலம் காக்கும் குலதெய்வ படம் அது உக்கிரமாக இருந்தாலும் நிச்சயமாக இருக்க வேண்டும். வீட்டிலேயே நவக்கிரகங்களை சிறிய அளவில் பாடமாக வைத்து வணங்கலாங்க. நவக்கிரகங்கள்னால ஏற்படக்கூடிய தோஷங்களை போக்க சனிக்கிழமைகளில் விளக்கேற்றி பூஜை செய்தால் தோஷங்கள் நிவர்த்தியாகுங்க.
பூஜை அறையில் இருக்கக்கூடாத படங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோங்க. திரும்பவும் நான் சொல்கிறதுக்கு காரணம், நிறைய பேர் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான தெய்வ படங்களையோ தெய்வ திருவுருவங்களோ வச்சு அந்த இடத்தையே நிரப்புவதை விட கண்ணுக்கு நிறைவாக இருக்கும் குறைந்த எண்ணிக்கையோடு இவற்றை நிறுத்தி கொள்வது நல்லதுங்க. சிவன், பார்வதி, விநாயகர், முருகர் இந்த மாதிரி படம் ஒன்றை கிழக்கு பார்த்து மாட்டி வைத்தால் அது வீட்டில் உள்ள வாஸ்து குறைபாடுகளை சிறிது சிறிதாக நீக்குங்க. ரொம்பவுமே நல்லது தான் நடக்குங்க. இதுவே நம்ம வீட்டில் பூஜை அறையில் என்ன மாதிரியான வண்ணங்கள் பெயிண்ட் அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்து அறிவியலின்படி அறையின் அதிர்வு மற்றும் ஆற்றலின் நிறங்கள் முக்கிய பங்கு இருக்குங்க. வண்ணங்கள் அர்த்தத்தை கொண்டிருக்குது. இயற்கையின் கூறுகளோட பிரதிநிதி அப்படின்னு சொல்லலாம். வாஸ்து விதிகளாக பயன்படும் போது குடும்பத்திற்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. பூஜை அறைக்கு வாஸ்துப்படி வெள்ளை, வெளிர் மஞ்சள், நீலம் மந்திரத்திற்கு மிகவும் மங்களகரமான நிறங்கள். வெள்ளை நிறம் தூய்மையின் சின்னமாக இருந்தாலும் நீளமான அமைதியான இடத்தை தருதுங்க. இரண்டு சிறந்த தேர்வுகளையும் செய்கிறதுங்க. கருப்பு, நீல நிறம் பார்த்திங்கன்னா ஊதா இந்த மாதிரி அடர் வண்ணங்களையும் இந்த அறையில் தவிர்க்க வேணுங்க. வெளிர் நிற தரையையும் பரிந்துரைக்கப்படுதுங்க. இந்த இடத்திற்கு வெள்ளை பளிங்கு இல்லைன்னா கிரீம் வண்ண ஓடுகளை வைக்க தேர்வு செய்யலாங்க. இதுவே பூஜை அறைக்கு வாஸ்துப்படி விளக்குகள் எப்படி அமைக்கணும்னா, ஒளி அப்படிங்கிறது நேர்மறை ஆற்றல் மூலமாக உங்கள் பூஜை அறையில் இயற்கையான ஒளியின் ஆதாரம் இருப்பது ரொம்ப முக்கியங்க. வடகிழக்கு திசையில் ஜன்னலுக்கு ஏற்ற இடம் பூஜை அறைக்கான வாஸ்துப்படி அறை எப்போதுமே ஒளிரும் மற்றும் பிரகாசமாக இருக்க வேணுங்க. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு பார்த்திங்கன்னா அறையை எரிய வைக்க பயன்படும் பிரகாசமான செயற்கை விளக்குகள் நிறுவுமாறு வாஸ்து நிபுணர்கள் மக்களை கேட்டுக்கொள்கிறாங்க. பூஜை அறைக்கான கதவு அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டோட மந்திர் பூஜை அறையின் வாசல் வழியாக மற்ற இடங்களுக்கு புனித ஆற்றலை கடத்துகிறது. இது வாஸ்து வழிகாட்டுதலின் பூஜை அறையின் கதவு மற்றும் நுழைவாயில முக்கியமானதாக ஆக்குகிறது. முதல்ல பூஜை அறைக்கு ஒரு கதவு இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். கதவு இல்லாத ஒரு மந்திர் வீட்டின் மற்ற அறைகளை போன்றது புனிதமானது இல்லை. கடவுள் அவர்களின் இடத்திற்கு தகுதியானவர்.
கதவுகளை தேர்ந்தெடுக்கும் போது மரத்தை முதன்மை பொருளாக தேர்ந்தெடுத்து வடிவமைப்பில் 2 சட்டர்கள் மற்றும் பூச்சிகள் வராமல் இருக்க ஒரு நுழைவாயில் உள்ளதா அப்படிங்கிறதையுமே உறுதிப்படுத்திக்கோங்க. இதுபடி வந்து நீங்கள் பூஜை அறையை வந்து பராமரிச்சுட்டு வந்தீங்கன்னா தெய்வத்தினுடைய அருள் முழுமையாக கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் அதை லைக் மூலிமா தெரியப்படுத்துங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.